ஆஹ் இன்றைக்கு காலை சுமார் ஏழு நாற்பது மணிக்கு இந்த செம்மங்குப்பம் ரயில்வே கிராசிங்ல வந்து விழுப்புரம் டு மயிலாடுதுறை செல்லக்கூடிய இந்த பேசஞ்சர் ட்ரெயின் இந்த லெவல் கிராசிங் வரும்பொழுது, அதாவது பள்ளி வாகனம், அதில் நான்கு குழந்தைகளும் ஒரு டிரைவர் இருந்திருக்காங்க. வரும்போது இந்த லெவல் கிராசிங் வந்து ட்ரெயின் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் வந்து ஸ்பாட்லேயே இங்கே ஒரு மாணவர் இறந்துவிட்டார். மற்ற மூணு மாணவர்கள் மற்றும் டிரைவரையும் வந்து ஜிஹெச் கடலூருக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் ஒரு மாணவி தற்போது இறந்துவிட்டார். ஆக மொத்தம் இரண்டு மாணவ மாண ஒரு மாணவர் ஒரு மாணவி இறந்துவிட்டார். மற்ற மூன்று பேர்கள் வந்து சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். இது சம்பந்தமாக ரயில்வே துறையை சார்ந்தவர்கள், ரயில்வே காவல்துறையும் நம்மளுடைய தமிழக காவல்துறையும் இணைந்து அந்த விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன பிரச்சனை என்ன இனிமேல் தான் தெரியும்.
சார், ஆள் இல்லாத ரயில்வே கேட், ஆள் உள்ள ரயில்வே கேட்டு சார். இதுக்கு ஆள் வந்து அந்த சடனா கதவை திறக்காதான் மெயின் விபத்து விபத்துக்கான முதல் காரணம்னு சொல்றாங்க சார்.
இப்போ இது வந்து நம்ம நம்ம காவல்துறையை பொறுத்தளவு ரயில்வே துறையை சார்ந்தவர்கள் வந்திருக்காங்க.
இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க சார்.
இது நம்ம விசாரணையில தானே தெரியும். இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணும்போது சொல்லுவாங்க. நம்ம வந்து இதுதான் காரணம்ன்றதை நான் இப்போ சொல்ல முடியாது, விசாரணையில இருக்கு.
இல்ல, முதல் கட்ட விசாரணையில வந்து சார் ரயில்வே கேட்டு இது வந்து ஆள் உள்ள ரயில்வே கேட்டு தானே சார்?
இல்லை, ஆள் உள்ள ரயில்வே கேட்டு, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
அப்ப எப்படி சார் திற
ஆள் உள்ள ரயில்வே கேட்டு தான், ஆள் இருந்திருக்காரு, அதுல மாற்று கருத்து கிடையாது. எங்கே தவறு நடந்திருக்குன்றதான் விசாரணை நடந்தது.
ஆனா கேட் ஓப்பன்ல இருந்தது தான் சார் விபத்துக்கான காரணம்.
இல்லைன்னா எப்படி வேன் வர முடியும்?
வேணும். அதான் அதான் சார் முதல் கட்டமா அதுதான் சார்.